ஒன்றாவது அதிகாரம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம். தெரிந்த காரியங்கள், ஆனால் கொஞ்சவற்றை மாற்றம் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். வாசி சாரி இரண்டாவது அதிகாரம். இரண்டாவது அதிகாரம் ஆண்டவர் ஏலி என்கிற ஒரு ஊழியக்கார தலைவனிடத்திலே பேசுகிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனுடைய மனுஷன் ஒருவன்
தேவனுடைய மனுஷன் ஒருவன் ஏலியிடத்தில் வந்து
கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால்,
கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நல்லா கவனிங்க, இந்த நீங்க வீட்டுல போய் வாசிங்க, எல்லாத்தையும் வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை.
உன் பிதாவின் வீட்டார்
ஆண்டவர் ஆரம்பிக்கிறார், உன் பிதாவின் வீட்டார் எகிப்து தேசத்துல அடிமையா இருக்கும்போது அவங்கள விலக்கி அவங்கள ரட்சித்து நான் கொண்டு வந்து உன்னையும் ஊழியக்காரன் ஆக்கி உன்னை என் சமூகத்தில் நிற்கிறதுக்கு தெரிந்து கொண்டேன். இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாவது வசனம்.
என் என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட
என் வாசஸ்தலத்தில் செலுத்தும்படி என் நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும்.
என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்?
ஹலோ, இவங்க யாரு? உதைப்பான், காணிக்கையே உதைப்பான். உதைக்கிறது மாத்திரமல்ல, வாசிக்கலாம்.
என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளிலெல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு
ம் பிரதானமானவைகளை கொண்டு
உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு
கொழுக்க பண்ணும்படிக்கு நடந்த நடந்தது என்ன?
நீ என்னை பார்க்கிலும்
நீ என்னை பார்க்கிலும்.
உன் குமாரரை மதிப்பானேன்?
பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவரை பார்க்கிலும் உங்க பிள்ளைங்களுக்கு அதிக மதிப்பு ஒரு நாளும் கொடுக்காதீங்க. ஐயா கூட்டத்துக்கு வாங்க, பையன் என்ன சொல்லுவானோ, பையன் என்ன சொல்லுவான், அவனையும் கூட்டிட்டு வாங்க ஐயா. பொண்ணு என்ன சொல்லுவாளோ, பையன் என்ன சொல்லுவாளோ, நீ ஆண்டவர் கேட்கிறார், நீ என்ன பார்க்கிலும் உன் குமாரரையும் குமாரத்திகளும் இவ்வளவு மதிப்பு. இன்ஜினியரிங் காலேஜில் சேரணும், மூணு லட்சம் கொடுத்தாதான் சீட்டு கிடைக்கும், கேட்ட இஇஇ கிடைக்கும் அப்படின்னா உடனே மூணு லட்சம் கொடுத்துருவேன். ஆனா அந்த பிள்ளைக்கு காணிக்க கொடுக்கும்போது பத்து ரூபாயா மூணு மூணு பங்கா மாத்தி இதை போடுடான்னு சொல்லுவேன். அவன் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். ஆமா, மெடிக்கல் சீட்டு வாங்கணும்னா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாதான் கிடைக்கும். இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து என் டாக்டர் ஆக்கிறம்மா. ஆனா கோயிலுக்கு போயிட்டு வரான்ப்பான்னு சொன்னா ஐம்பது ரூபா நோட்டை கொடுத்து காணிக்க போடு. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இன்ஜினியரிங் காலேஜ் எவனோ திங்கிறதுக்கு, எவனோ இன்னும் கட்டடம் கட்டுறதுக்கு, எவனோ இன்னும் கொஞ்சம் வேற கொள்ளையடிச்சு மொட்டை அடிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு ரெடி. ஆனா கத்தர் கொடுக்கும்போது ஐம்பது ரூபா போட்டா போதும், நம்ம ஐயர் நடத்துற பிரசங்கத்துக்கு இதுக்கு மேலேயே விலை கொடுக்கறது.
மியூசிக் படி, கீபோர்டு படி, அது படி, இது படி, அதுக்கு செலவழிக்கிறது இவ்வளவு. ஆனா ஆண்டவரை பற்றி அறியறதுக்கு செலவழிக்கிறதுக்கு ஒரு நாள் வாலிபர் கேம்ப் இருக்குது, நீங்க நூறு ரூபாய் கட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உங்க பிள்ளை அனுப்புனா போக வர்றதுக்கு ஃப்ரீ பஸ் வச்சிருக்கீங்களா? ஏன் யாரை மதிக்கிறோம் சொல்லுங்க? பிள்ளை கீபோர்டு போடணும், கிட்டார் போடணும், அது அடிக்கணும், இது அடிக்கணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அது வச்சிருக்கணும், இது வச்சிருக்கணும். ஆனால் ஆண்டவர் காரியத்துக்கு ஐம்பது ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா இதுலயே காலம் தள்ளிடலான்னு நினைச்சினா நீ யாரையா மதிக்கிற? நான் சொல்றது கொஞ்சம் உணர்த்து வைக்கும்படியாகத்தான் வழியே உங்களை கண்டிக்கும்படியாக அல்ல. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு நிமிடம் யோசித்துப்பா. இங்க ஏலி ஊழியக்காரன், பிள்ளைங்களோடு கூட நீ சாக போறன்னு ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி சொல்றாரு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்ன காட்டிலும் உன் குமாரனை மதிக்கிறதுனால நீ அவங்களை தடுக்க கூட மாட்டேங்கிறியா. அவன் என்னடா ஊருக்குள்ள மட்டும் இல்ல கோயிலுக்குள்ளே அட்டகாசம் பண்றான், ஒருத்திய விட மாட்டேங்கிறான், கோயிலுக்கு வர்ற ஒருத்தியும் விட மாட்டேங்கிறான், ஊழியக்காரன்னு சொல்றான். நீ இடரலா இருக்கிற, உன் வீட்டுல கிழவனே இல்லாதபடி அடிக்க போறேன். நல்லா கவனிங்க, இந்த வசனங்களை வாசித்து பார்த்தா பயமா இருக்கும். இருபது முப்பத்தி ஓராவது வசனம் வாசிங்க.
உன் வீட்டில் ஒரு கிழவனும் இராதபடிக்கு உன் புயத்தையும் உன் பிதாவுடைய வீட்டாருடைய புயத்தையும் நான் தரித்து போடும் நாட்கள் வரும்.
உன் வீட்டில் ஒரு கிழவனும் இராதபடிக்கு உன் புயத்தையும் உன் பிதாவின் வீட்டாரையும் புயத்தையும் ம் அடுத்தால
இஸ்ரவேலுக்கு செய்யப்படும் சகல நன்மைக்கும் மாறாக
இஸ்ரவேலருக்கு செய்யப்படும் சகல நன்மைக்கும் மாறாக என் வாசஸ்தலத்திலே உபத்திரவத்தை காண்பாய்.
என் வாசஸ்தலத்திலே உபத்திரவத்தை காண்பாய். ஒரு போதும் உன் வீட்டில் ஒரு கிழவனும் இருப்பதில்லை.
ஒருபோதும் ம் போதும் போதும் போதும்.
என் பலிபீடத்தில் சேவிக்க.
தொடர்ந்து வாசித்து பார்த்தீங்கன்னா நடுக்கம் வந்துரும். உன் சந்ததி எல்லாம் பிச்சை வாங்குண்டா, உன் சந்ததி எல்லாம் அப்பத்துக்காக எங்கேயாவது போய் எனக்கு கொஞ்சம் ஆசாரிய ஊழியம் கொடுன்னு கேட்குண்டா அப்படின்னு சொல்றார் ஆண்டவர். No reaction, no reaction. ஆண்டவர் ஒரு நாளும் ஒரு ஜனத்தை எச்சரிப்பின் சத்தம் இல்லாம